அருள்மிகு thirisoonathar கோயில். சென்னை விமான நிலையத்திற்கு எதிரே 1 கிலோமீட்டர் தூரத்தில் thirisoolam கிராமத்தில் உள்ளது thirisoonathar கோயில். thirisoolam ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து ரயில்வே கேட் தாண்டி வலதுபுறம் சாலையில் திரும்பினால் thirisoonathar கோயில் வரும். சுமார் 1200 ஆண்டுகள் பழமையான கோயில். இக்கோயில் முதலாம் குலோத்துங்க சோழனால் திருப்பணி செய்து புதுப்பிக்கப்பட்டுள்ளது. பல்லவபுரமான வானவன் மாதேவி சதுர்வேதி மங்கலம் என்பது பூர்வீகமான பெயர். பிரம்மதேவன் தனது படைப்பு தொழிலை தொடங்கும் போது அது சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக சிவன் அருள் வேண்டி இத்தலம் வந்து தவம் செய்துள்ளார். தனது பாதுகாப்புக்காக 4 வேதங்களையும் 4 மலைகளாக அமைத்து அதன் நடுவே இருந்து தவம் செய்துள்ளார். 4 மலைகளுக்கு நடுவே உள்ள ஊர் என்பதால் திருச்சுரம் என பெயர் வந்தது. ஈசன் அம்மையுடன் காட்சி தந்து பிரம்மனின் பணி சிறப்பாக அமைய அருள் பாலித்தார். சிவபெருமான் திருச்சுரமுடைய நாயனார் என்றழைக்கப்பட்டார். பிற்காலத்தில் thirisoonathar என அழைக்கப்பட்டார். thirisoonathar கருவறையில் சொர்ணாம்பிகை எழுந்தருளி உள்ளதற்கு ஒரு வரலாறு உண்டு. ஆரம்பத்தில் பிரதான அம்பிகையாக இருந்த சொர்ணாம்பிகை அந்நியர் படையெடுப்பின் போது கையில் கட்டை விரல் சேதமடைந்தது. அதனால் பின்னப்பட்ட சிலையை வழிபடக்கூடாது என்று கூறி தனியே வைத்து விட்டார்கள். அப்போது அர்ச்சகரின் கனவில் வந்த அம்பாள் தனது பின்னத்தை சரி செய்து மீண்டும் thirisoonathar அருகே வைக்குமாறு அருள் கூற, அதன்படி சிலையின் பின்னப்பட்ட விரலுக்கு பதிலாக தங்கத்தில் விரல் செய்து பின்னர் thirisoonathar அருகிலேயே சொர்ணாம்பிகையை பிரதிஷ்டை செய்தார்கள். thirisoonathar அருகே இடதுபுறத்தில் அவரை பார்த்தபடி நின்றபடி இருக்கிறார். இதனால் நேர்பார்வையில் சொர்ணாம்பிகையை நாம் தரிசிக்க முடியாது. பிரதான அம்பிகை திரிபுர சுந்தரி தனி சன்னதியில் காட்சி தருகிறார். அம்பாளின் திருக்கரங்களில் அட்சதை மாலையும் தாமரை பூவும் திகழ்கின்றன. இதன் மூலம் ஞானத்தையும் செல்வத்தையும் ஒரு சேர அருள் பிரசாதமாக தருகிறாள் அன்னை திரிபுர சுந்தரி. கருவறையின் சுற்று பிரகாரத்தில் எழுந்தருளி உள்ள சுப்பிரமணியருக்கு தனிச்சிறப்பு உண்டு. வழக்கமாக முருகனின் வாகனமான மயில் வலதுபுறம் நோக்கி இருக்கும். ஆனால் இங்கு இடதுபுறத்தை நோக்கி உள்ளது. அத்துடன் ஒரு காலை சற்று தூக்கி பறக்க தயாராகும் நிலையில் காணப்படுகிறது.
சிவன் கோஷ்டத்தில் உள்ள விநாயகர் சிலை சுவரை குடைந்து உருவாக்கப்பட்டுள்ளது. சிவன் கோஷ்டத்தில் அருளும் வீராசன தட்சிணாமூர்த்தி வலது காலை முயல் மீது கால் ஊன்றி இடது காலை குத்திட்டும் அமர்ந்திருக்கிறார். நரசிம்மரின் உக்கிரம் தணிக்க சரபேஸ்வரர் தன் சுயரூபத்துடன் ஒரு தூணில் காட்சி அளிக்கிறார். சரபேஸ்வரருக்கு சரபம் என்ற ரெக்கை இருக்கும். ஆனால் இங்கே ரெக்கை இல்லை. தலவிருட்சம் மரமல்லி, தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் திரிபுர சுந்தரி அம்மன் சந்தனகாப்பு அலங்காரத்தில் காட்சி தருவாள். அன்று அவளை வழிபடுபவர்களுக்கு மன அமைதி உண்டாகும் என்பது நம்பிக்கை. கடந்த 50 ஆண்டுகளுக்கும் மேலாக திரிபுர சுந்தரிக்கு வெள்ளிக்கிழமைகளில் சந்தனகாப்பு அலங்காரம் செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதுவும் ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் பூப்பாவாடையுடன் சந்தனகாப்பு அலங்காரம் செய்யப்படுகிறது. ஆன்மீக பக்தர்கள் ஒருமுறை இத்திருத்தலம் வந்து நலம் பெற வேண்டுகிறோம்.